முருங்கைக்கீரை வச்சு இப்போ ஒரு கஷாயம் போடலாம். லோ ப்ரெஷர் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கஷாயம் குடித்தா இது வந்து நல்லா நல்ல நார்மல் லெவல் கொண்டாந்துரும். நான் இந்த மாதிரி தலை உருவாதீங்க, இந்த காம்போடு உருவிக்கோங்க. காம்போடு உருவி போட்டு நல்லா ஒரு நான் இந்த டம்ளரில் 1.25 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் இருந்தால் கூட போதும். லோ ப்ரெஷர் இருக்கவங்களாம் கட்டாயம் இதை செஞ்சு குடிங்க. ஜீரண சக்தி ஆகிறதுக்கு 2 பல்லு பூண்டு, 4 குட்டி குட்டி சின்ன வெங்காயம் நல்லா தட்டிட்டேன். அப்படியே தோலோடு நல்லா கழுவிட்டு தட்டி போடுங்க. போட்டாச்சு. ஒரு சிட்டிக்கு போட்டுக்கோங்க. பெரிய ஸ்பூன் இது, குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட்டாயம் இதெல்லாம் போடணும். மிளகு குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு, சீரகம் அதே மாதிரி குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் போடுங்க. பெருங்காயம் ஒரே ஒரு சிட்டிகை. நல்லா கொதிக்கட்டும். நான் 1.25 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டம்ளர் ஆறு அரைக்கும் கொதிக்கட்டும். இது வந்து கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க, தலை சுற்றுறவங்க, பித்தம் உடம்புல அதிகமாக இருக்கிறவங்க, அதெல்லாம் இந்த வீடியோ கட்டாயம் இந்த சேனலை பார்க்குறவங்க எல்லாமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நல்லா இருக்கும் காரமாக. சக்கரை வெல்லம் போட்டுறாதீங்க, பலன் இருக்காது. எனர்ஜி தான் இது, நல்ல சத்து உள்ளது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே இதை குடிக்கலாம்.